Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So next 48 to 72 hours வந்து எப்படி இருக்க போகுது, என்ன இருக்குது மெசேஜ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? So let us start with tarot cards. Three of Cups. கண்டிப்பாக ஏதோ ஒரு கொண்டாட்டம் இருக்குது, செலப்ரேஷன் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோட இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சமானவங்களோட சேர்ந்து நீங்கள் ஒரு செலப்ரேஷன், ஒரு பார்ட்டி, ஈவெண்ட் அந்த மாதிரி கொண்டாடலாம். இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. Knight of Swords. இங்கே ஒருவருடைய அவசரம் தெரியுது. ஓகே, ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து விஷயத்துக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. பார்க்கலாம். கிங் ஆஃப் வான்ஸ். ஒரு சிலருக்கு உங்கள் பர்சன் வந்து உங்களை தேடி வராங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அவங்க இந்த உங்களுக்குரிய ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு ஹாப்பினஸை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஓகே, எடுக்க போகிறாங்க. அண்டு இன்னும் என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்லேருந்து விலகியும் வராங்க. சில பேருக்கு சில பர்சன்ஸ் வந்துட்டு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸில் இருந்துட்டு விலகி வராங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, டூ ஆஃப் கப்ஸ், ஒரு ரீயூனியனுக்காக, ஒரு உங்கள் கூட ஒரு அந்த லவ் கனெக்ஷன், லவ் பாண்டுக்காக. Okay, Eight of Cups is there. So இந்த எயிட் ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்களும் சில விஷயங்கள்லேருந்து விலகி நிற்கிறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அதர்வைஸ் முக்கியமாக எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏதோ யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி வந்துட்டு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இன்டர்ஃபியர் இருந்திருக்கலாம். சில பேருக்கு அவங்க விலகி போகிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. Yes, Queen of Wands. Okay, so ஒருத்தர் விலகி போகிறதுனால உங்களுக்கான ஒரு விக்ட்ரி வந்து கிடைக்கிது, ஒரு சக்ஸஸ், ரைட்? அண்டு சில பேருக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாம், காம்படிஷன் அந்த மாதிரி கூட நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு சக்ஸஸை பார்க்க முடியுது. உங்களுக்கு பிடிச்சமான ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து அது ரிலேட்டடாக ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? ஸோ ஒரு விதத்தில் இப்படியும் பார்க்க முடியுது. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு பர்சனை விட்டு விலகும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு சக்ஸஸ் ஏற்படுது. அந்த பர்சன் யாராக இருக்கும் அப்படின்னா ஒரு பெண்ணாக இருக்கலாம். அவங்க வந்து நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க உங்கள் நல்லதுக்காகவே எல்லாமே பேசுகிறாங்க அப்படின்னு. Maybe right, not for all, யாருக்கும் அது பொருந்தலாம். அது கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள், சரியா? அவங்கக்கிட்ட பேசுகிறவங்க உங்கள் நல்லதுக்கு தானே பேசுகிறவங்க, கரெக்டாக உங்கள் நல்லதுக்காக தான் பேசுகிறாங்களா அப்படின்றத நீங்கள் யோசித்து பாருங்கள். ஓகே, மேபி அதிலேருந்து நீங்கள் விலகும்போது உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. அதர்வைஸ் இப்போ ஒரு சிலர் வந்து அவங்களுடைய நன்மையை மனசில் வச்சுட்டு செயல்பட்டுட்ருக்காங்க. ஓகே, மேபி அது உங்களுக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், ரைட்? ஸோ அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே அவங்கள்ட்ட இருந்தும் நீங்கள் விலகி நிற்கிறது நல்லது அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் உங்களுக்கான ஒரு பிஸி ஷெடியூல் இருக்கும். கரியரில் ஒரு எஃபர்ட் நிறைய போடுவீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவும் எஃபர்ட் தெரியுது. Wow, new beginning. ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் வருது. நீங்கள் ஏதோ ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கலாம், செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனால் அதில் சக்ஸஸ் வருமா வராதா அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்காமல் யூனிவர்ஸை நம்பி அந்த செயலை வந்துட்டு செய்வீங்க. ஓகே அப்படின்னு பார்க்க முடியுது. இல்லை, யூனிவர்ஸை நம்பி செயலை செய்யுங்க, நீங்கள் முன்னோக்கி போயிட்டே இருங்க, உங்களுக்கான சக்ஸஸ் உங்கள் பின்னால் வரும். Wow, Four of Wands. So இங்கே கண்டிப்பாக Ace of Wands, very nice. All cards உங்களுக்கு வந்து நிறையா நெக்ஸ்ட்டு 72 ஹவர்ஸில் நிறையா புதிய விஷயங்கள் வந்து இருக்க போகுது, சந்தோஷம் இருக்க போகுது, ஒரு ஒற்றுமை இருக்க போகுது. ஓகே, ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. ஃபோர் ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது சில பேருக்கு வந்து ஒரு நியூ ப்ரப்போசல் வரலாம். மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சில பேருக்கு உங்களுடைய பர்சனோட ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் வந்து ஏற்படும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, உங்களோட இன்ட்யூஷனை வந்துட்டு பயன்படுத்துங்க. உங்களோட இன்ட்யூஷனை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுங்க. அது உங்களுக்கு புதிய புதிய விஷயங்களை கொடுக்கணும்ல பார்க்க முடியுது. Very nice, isn't it, right? அந்த புது விஷயங்களை நோக்கி நீங்கள் வந்து யூனிவர்ஸை நம்பி ஸ்டெப் எடுங்க. அது உங்கள் கரியராக இருக்கலாம், உங்கள் பிஸ்னஸாக இருக்கலாம், what ever maybe. உங்களுக்கான சக்ஸஸ், உங்களுடைய டெவலப்மெண்ட் இது ரொம்ப ஜாஸ்தி தெரியுது.
சில பேர் வந்து உங்களை கேர் பண்ணிக்காமல் விலகி நிற்கிறீங்கன்னு பார்க்க முடியுது. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களை கேர் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. Self love is most important. அது இருக்கும்போது உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. சில பேர் ஏதோ ஒரு நியூ டைரக்ஷனை தேடிட்டு இருக்கலாம். இந்த டைரக்ஷனில் போகிறது, ஏதோ ஒரு நியூ டைரக்ஷனை சூஸ் பண்ணியிருக்கீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதை கொஞ்சம் நல்லாவே அலசி ஆராய்ந்து பார்த்துட்டு முடிவெடுங்க. ஓகேவா? அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை நோக்கி ஆக்ஷன் எடுங்க. ஓகே, அப்படி இவ்வளோ நாள் நான் யோசிச்சு தான் ஆக்ஷன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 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 டைரக்ஷனை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸை நம்பி தாராளமாக போகலாம். அது உங்களுக்கு ஒரு புதிய உறவுகளை கூட சந்திக்க வைக்க வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு. ஓகே, இல்லை புதுசாக ஏதோ ஒன்று ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்ஷனாகவும் அது அமையும். ஓகே, ஸோ இது வரைக்கும் நீங்கள் போட்ட ஹார்ட் ஒர்க் அதில் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. ரைட்? நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம், இதுவரையும் நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டோம், ஸோ சக்ஸஸ்ன்றதே பார்க்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குதா உங்களுக்கு? பட் உங்களுக்கு வந்து உங்கள் ஹார்ட் ஒர்க்கான சக்ஸஸை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, ஸோ இங்கே ஏஞ்சல்ஸ் கார்ட்ஸில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Three of Pentacles, yes, new projects உங்களுக்கு அமையும் அப்படின்னு பார்க்க முடியுது. அண்டு நீங்கள் யாருக்கும் கைட் பண்ணலாம், அதர்வைஸ் மற்றவங்க உங்களுக்கு கைட் பண்ணலாம். அகைன் இங்கே 3 3 இருக்குது. ரைட்? ஸோ மற்றவங்களோட சேர்ந்து நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது வந்துட்டு தாராளமாக பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையோடு அதை நீங்கள் பண்ணலாம். ஓகே, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய டேஸாகவும் இருக்க போகுது. சில விஷயங்களை வந்து நீங்கள் சில மனிதர்களிடம் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஓகே, சும்மா நீங்களாக ஒரு சிலர் வந்து இங்கே King of Wands, Queen of Wands இருக்கு பாருங்கள். Very nice. ஆஹா, ஸோ நீங்களும் உங்கள் பார்ட்னரும் இனி எப்படி தெரியுதுன்னா இங்கே Four of Wands is there. உங்களுக்கேற்ற லைஃப் பார்ட்னர் அமைய போகிறாங்க அப்படின்றதை பார்க்க முடியுது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு நீங்களும் உங்கள் பார்ட்னரும் வந்து divine counter part. Right? So உங்களுக்கு நடுவில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் அது கூடிய சீக்கிரம் உங்களை விட்டு விலகி போக போகுது அப்படின்றது ஒரு விஷயமா தெரியுது. ஓகே, Messenger of action. புதிய விஷயங்கள் வந்துட்டு வரப்போகுது உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியில், உங்களுடைய கரியரில், right? Something new is going to be happen. அது உங்கள் கவனத்துக்கு வரப்போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, மேபி அது உங்களுக்கு முழு மனசாக இல்லைன்னா கூட நீங்கள் ஆனால் அதை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனிவே நீங்கள் அதை வந்து பண்ணுவீங்க. ஏன்னா full energy is there, right? So action எடுக்க போகிறீங்க சில விஷயங்களில், நீங்களே விரும்பலைன்னா கூட. சில பேர் சக்ஸஸ்ஃபுல் கம்ப்ளீஷன், யா எகெயின் இங்கே விக்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கன்ஃபார்ம், உங்களுடைய சக்ஸஸ் அப்படின்றது கன்ஃபார்ம். அதனால் நீங்கள் வந்து நம்பிக்கையாக இருங்க, உங்களுடைய இன்ட்யூஷனை பயன்படுத்துங்க. ஸோ நம்பிக்கை இழக்க வேண்டாம், ரைட்? ஸோ உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு ரிவார்டும் வந்து உங்களுக்கு இருக்க போகுது, ரைட்? புதிய ஒரு பயணம் ஆரம்பிக்க போகிறீங்க உங்கள் லைஃப்பில். So take time to be happy, right, of your dreams coming true. உங்களுடைய கனவு நினைவாக போகுது. அதனால வந்து அதுக்கப்புறம் ஹாப்பினஸ் தானே இருக்கும், right? You have been blessed with many spiritual insights. அது மாதிரி உங்களுக்கு இங்கே இன்ட்யூஷனும் இருக்குது, ஜாஸ்தியாக போகுது. உங்களோட இன்ட்யூஷன் பவருமே வந்துட்டு ஜாஸ்தியாக போகுது. Okay, fine. So உங்களுக்கு self love is also most important. உங்களை கேர் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ரெகுலராக செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து பண்ணுங்கள். தியானம் பண்ணுறீங்களா, இல்லை யோகா பண்ணுறீங்களா, சம்வாட் அதெல்லாமே கவனிங்க. உங்கள் ஹெல்த்தை கவனிங்க. ஸோ that உங்களுக்கு உங்கள் பாடி நல்லா இருந்தால் தான் உங்களுடைய சோல் அந்த ஒரு ஹெல்த்தியாக மெடிடேஷன் பண்ணுறதோ ஸ்பிரிச்சுவலை நோக்கி போகிறதோ இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு 78 ஹவர்ஸில் வந்துட்டு சில பேருக்கெலாம் வந்துட்டு புதிய ஆன்மீக பயணம் இருக்க போகுது. ஓகேவா? Very nice. So have good day. Thank you for வாட்சிங். I meet in next video. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care. Bye.